வணக்கம் நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் ஃப்ரம் தமிழ் இழம் சுபோதேசனாக் மாம டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா ஃப்ரம் தமிழ் தமிழ இழ அத மந்தக்கா நான் இன்றைக்கு பார்த்தேன் நான் மாத்தி சிங்கள மாற்றி அவளை சிங்கள மீடியாக்கள் வீடியோ கீப்பேர் தாள தீனுவான் வீடியோ சிலவை சிலதுகள் போடப்பட்டிருக்கிறது எப்படி என்றால் முதலாவது பிரச்சனை வந்து பார்லிமெண்ட்டில் வந்து நான் வந்து லைவ் போட்டது தவறு என்று சொல்லியிருக்கிறார்கள் பார்லிமெண்ட்டுக்கு மம்மா லைவேக்காக தேம்மா இங்கே வரதிக்கிற கீழே தீனுவான் இத்தக்கூட்டை இங்கே வரது கீழே பார்லிமெண்ட்லேயே ஃபோனைக்காக அரங்கின்ற பரிணாம் அது பிழை என்றால் பார்லிமெண்ட்டுக்குள்ளே ஃபோன் அரங்கிய ஃபோன் கொண்டு போக முடியாது என்றால் යන්න කලින් கீழ்த்தி என்னோன்னு ஏண்டகாலிங் ගිය ஹமதாமா பாலிமெண்ட் கீம் என்ன சொன்னவினே அப்படியானவர்களை அப்படியானவற்றை எங்களுக்கு முதலே சொல்லியிருக்க வேண்டும் நாங்கள் நெடுக பாராளுமன்றம் சென்றவர்கள் அல்ல அன்று தான் முதல் முதலாக பாராளுமன்றம் சென்றேன் இரண்டாவது விடயம் எனக்கு சொல்லியிருக்கிறார்கள் தேவனி ப்ராப்ளமேக்க மாட்டேன் கீழ்த்தி என்னவோ பாராளுமன்றத்திலே சருகின்ற சாப்பாட்டு அட்டையின் சாப்பாட்டு சிட்டையின் සිෙටේ වෙவைතතුකො වයි තුடைයිතයෙන සිංහල මීඩිය කලල්ල எලදිරිகிறරார்கள். දෙවැනිවැරදක්මටපු මගේ වෙනුවට ප්‍රකාශ කරල තියෙනවා. පාලිමෙන්දුු ඇතුළේ කෑම කණදනට මම පාලිමෙන්තු බිලතියාගන එක කටපියදුව කියලා මීඩිය වල ගහල තියෙනවා. එතකො මීඩියා මිනිසු පොඩ්ඩ දෙැනකණඩ ඕන. මඩියාක් කර අකළ මන්ද කොஞ்சම් ටින්ංපන්නවනම් උපටියාන පොයියාන විෂயන්ங்களை வந்து පරපුවක முன்னම්. මේ වගේවැරදි ප්‍රකාශ කරන්න කලින් ඇත්ත මොනවද වැරදි මොවදගට හොයන් ඕන. සරිயான ඩියමන්න පොලயான ඩියම්න්නබවෙටප සඳමාගත් தெரிந்து கொොள்ள வேண்டு. ඇත්තරම ඒ වීඩිය එකක්කාවේ උම්මයාහන්ද වඩියෝ வந்தද එප වன்றால் මම සන්දඉල්ලන කාලේ. එකන්නේ මනාන් තේරදල් වාக்குகள் කගන நேரங்களිල. வෙනම පක්ෂேනැක්க்கවෙලා යාගේ හන් ලீஃப එක මට දුන්නා. வேற පක්ෂயில இருந்து வந்த ஒருகர் வந்து. அவுடைய ஹන් லிිපதா சொல்ද. கைයිப்பி රදි என தர் தමුழ் மக்க நண்டාව தெரிදயும் දෙම මින්නිසි හොඳදම දන්නවා. එතකොට ඒ බීඩුව එක ගෙනල්ලා මෙතන மிිக்ස් කරලා. அ மாதி බடியோவை ගේ மிිக்ஸ் பண்ண විட்டு. මම පාලිමැඳ ඇතුළේ Parliamentලमे බිලිங ටිය ෙනවා කියලා කට්ටියධනවා. நான் பார்லிமெண்ட்டுக்கு அத்து உள்ளுக்கிலிருந்து பார்லிமெண்ட் பில்லில் வாய் தொடைத்தின் போட்டு கொண்டு இருக்கிறார்கள் மே வகை மீடியா பரதி பிரகாஷ கரணக்கூட்ட வீடியாக நான் அப்படி இப்போ கண்டு போடுவாங்க இவ்வாறான மீடியாக்களில் பரதி பிரகாஷ் அது ஃபேமஸான மீடியாக்கள் வந்து பிழையான விஷயங்களை பரப்பும் போது அவர்களுடைய சம்பந்தமாக நாங்கள் அறிந்து கொள்ள முடியும் அப்போயே சிங்கள தமிழ ஜனதாவை சிங்கள தமிழ் மக்கள் இது சம்பந்தமாக மேவென மே சம்பந்தவை ஹரியேவால் வரதிவால் தனகண்டதமாம் வீடியோ தானே சரியான விஷயம் பிழையான விஷயம் என்ன என்பது சம்பந்தமாக தெரிந்து கொள்ளணும் என்ற என்பதற்காக இந்த வீடியோவை போட்டியிருக்கிறேன் கருணா கர்லா இவ்வாறான பிழையான வீடியோக்களை மே வரதி பிரகாஷ வீடியோவா சயகரன் டிபா ஷேர் பண்ண வேண்டாம் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் குடாக் மேவே மேவாவலிங் இல்லைன்னு உங்களோட்டு மீ மே ஷேகரண்டிப்பா புலுவண்ணன் சிங்கள மெனிசு கவுரடி மீக்க பலன யாராவது சிங்கள மக்கள் இதை பார்ப்பாரில் இருந்தால் கருணாகரில் மேட்டிக்க ஷேகரண்ட மீ லைவுக்கு ஷேகரண்ட தயவு செய்து இந்த வீடியோவை ஒருக்கா ஷேர் பண்ணுங்கோ ஏனிசா இதன் மூலம் அதனாலே මේ වගේ வரது பிரகாஷ අපේ சிங்கள දෙමළ ජනතාවට අපේ රට ஜன ஜனதாவட்ட இந்த மாதிரியான பிள்ளையான கருத்தாடல்கள் எங்களுடைய தமிழ் சிங்கள மக்களுக்கும் முக்கியமாக எங்களுடைய எங்களுடைய நாட்டு மக்களுக்கும் போகாமல் இருப்பதற்காக எண்ணத்துவ அப்படி தியாகண்டை ங்களை அப்புடி வைத்திருக்க முடியும். தே செய்து சிங்களல மகள் இதை பகிரவும். கரணாக்கல்ல சிங்கள ජனதாவா ගේ வீடியக ுட்டமேஷயக்ரண்ட சிங்கලந்தீரத்திவா தமிழ்ழ என் குடுத்திருக்ேன். சோ உங்களுக்கு அது சந்தமான ந சிப்ப வடிவா இருக்கும் நிெக்ரணகට மேவගේ மொகதே பாலிமந்து அத்துலக்க கொல்லு ன கண்ட கொவாகி மக்கியන්නේ. பாலிமந்து அத்துலே ஃபோன் அரண்ட பரிறினா உள்ளுக்கு வந்து ஃபோன் கொண்டு போ முடியாதண்டால். இதா දෙசிய விசிபகிෙනාව ீவ தஞ்ச பே கொண்டு வந்திருந்தார்கள் இோ ீவ தஞ்ச பேருக்கு முடியா. எததுராக சட்ட நடவடி கேடு மாற கேட்டு கொொுரே. ඒ ඒ දෙசிய விසිප පස්தനටම பாலி மந்த වැඩகන්න ිනිස්ස හමட்டම මේ एकக்ஷ එකगाண்ட කියற සාதாார்ණයක් කரந்தக்கிட மங்கிும். Thank you சொ so much போதுதி. டாக்ட. ராமனனாத அச்சு டாக். ராமனாாத அஜன.